ஒரு காய்கறி விற்பவர் தினமும் எங்கள் வீட்டிற்கு காய்கறிகளை கொண்டு வருவார். அவர் தினமும் எனக்கு முள்ளங்கியை கொடுத்து, மேடம், இதை சாப்பிட்டால் உங்களுக்கு குழந்தை பிறக்கும் என்று கூறுவார். எனக்கு திருமணமாகி 15 ஆண்டுகள் ஆகி இருந்தன. ஆனால் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. என் கணவர் என் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். ஆனால் காய்கறி விற்பவரிடமிருந்து முள்ளங்கியை வாங்கி சாப்பிட ஆரம்பித்ததிலிருந்து என் கணவர் என் மீது இன்னும் அதிக அன்பு செலுத்த ஆரம்பித்தார். ஆனால் அவருடைய ஒரே ஒரு பழக்கம் எனக்கு பிடிக்கவில்லை. அவர் தினமும் இரவு என் கண்களை துணியால் கட்டி விடுவார். இது எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. ஆனால் அவர் என்னிடம் சத்தியம் வாங்கி எதையும் கேட்கக்கூடாது என்று தடுத்து விட்டார். நான் என் கணவரை மிகவும் நேசித்தேன். அதனால் நான் அவரிடம் ஒரு கேள்வியை கூட கேட்கவில்லை. பகலில் அவர் வீட்டை விட்டு வெளியே இருப்பார். இரவு அறைக்கு வரும்போது என் கண்களை கட்டி விடுவார். இது எனக்கு மிகுந்த ஆச்சரியத்தை அளித்தாலும் நான் மௌனமாக இருந்தேன். ஏனெனில் என் கணவர் சத்தியம் வாங்கி இருந்தார். மேலும் என் கணவரின் வார்த்தையை என்னால் மீற முடியவில்லை. பள்ளி காலத்திலிருந்தே கணவர், மாமியார் மற்றும் குடும்ப பணிகளின் மரியாதை பற்றி எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டு கற்றுத்தரப்பட்டிருந்தது. அதனால் நான் எல்லோரையும் மதித்து நடந்தேன். ஆனால் 15 ஆண்டுகள் கடந்தும் குழந்தை பிறக்காததால் என் மாமியார் என்னை விசித்திரமான கண்களால் பார்க்க ஆரம்பித்தார். என் மாமியாருக்கு நான் மிகவும் பயப்படுவேன். அவர் என்னை மலடி என்று நிந்தித்தால் என் மரியாதை என்னவாகும்? அதனால் நான் மாமியாருக்கு பயந்தே நடந்தேன். ஆனால் காய்கறி விற்பவரிடம் காய்கறி வாங்க ஆரம்பித்ததிலிருந்து அவர் எப்போதும் என்னிடம் ஏன் குழந்தை இல்லை என்று கேட்பார். நான் அதை கடவுளின் விருப்பம் என்று கூறி தவிர்த்து விடுவேன். மற்றதெல்லாம் கடவுளின் கையில் இருந்தது. இதில் நானும் என் கணவரும் எதுவும் செய்ய முடியாது. அந்த நாள் காய்கறி விற்பவர் என்னை ஒரு மூலைக்கு அழைத்துச் சென்று, மேடம், உங்களுக்கு தெரியவில்லையா? உங்கள் மேல் கண்டிப்பாக ஏதோ சக்தி இருக்கும். திருமணமான பெண்களுக்கு திருமணத்திற்கு பிறகு அத்தகைய நிழல் படர்ந்து விடுவதால் குழந்தை பிறப்பதில் சிரமம் ஏற்படுகிறது. எங்களிடம் ஒரு வகையான முள்ளங்கி தோட்டம் உள்ளது. அதை தாத்தா பாட்டி வயதில் உள்ள பெண்களுக்கு கொடுத்தால் கூட அவர்கள் கர்ப்பமாகி விடுவார்கள் என்றார். காய்கறி விற்பவரின் பேச்சை கேட்டு நான் அவரை சந்தேகத்துடன் பார்த்தேன். இது என்ன வகையான வைத்தியம்? முள்ளங்கியை சாப்பிட்டால் கர்ப்பமாகி விடுவார்களா? அவர் சொன்னதை நான் கொஞ்சம் கூட நம்பவில்லை. நான் படித்தவள், இந்த மாதிரி விஷயங்களில் ஏமாற மாட்டேன். என்னை பைத்தியம் என்று நினைத்தாயா?
உன் பேச்சை நம்புவதற்கு. என் மாமியாருக்கு இந்த விஷயம் தெரிந்தால் அவர் எனக்கு விவாகரத்து கொடுப்பதில் கூட தாமதிக்க மாட்டார். இப்போதே அவர் என்னை குழந்தையை பெற்றெடுப்பது என் கையில் இருப்பது போல் மோசமான கண்களால் பார்க்கிறார். வேண்டாம் வேண்டாம், நான் இதையெல்லாம் செய்ய மாட்டேன் என்று அவர் முகத்துக்கு நேராக மறுத்துவிட்டேன். ஆனால் நான் மறுத்த போதிலும் அவர் என்னிடம், அட மேடம், ஏன் பயப்படுகிறீர்கள்? உங்கள் மாமியார் ஏன் இப்படி முகம் சுளிக்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவருக்கு ஒரு பேரன் வேண்டும். நீங்கள் ஒரு முறை கர்ப்பமாகிவிட்டால் அவர் உங்களை புகழ்ந்து பேசுவார். நாள் முழுவதும் உங்களை கவனித்துக் கொள்வார். முதல் முறையாக நீங்கள் உங்கள் மாமியாருக்கோ அல்லது வேறு யாருக்கோ சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நான் சொல்ல மாட்டேன், நீங்களும் சொல்லாதீர்கள். வீணாக இவ்வளவு யோசிக்கிறீர்கள். ஒரு முறை முயற்சி செய்து பாருங்கள் என்று காய்கறி விற்பவர் எனக்கு உண்மையை சுட்டிக்காட்டி ஆசை வார்த்தைகள் காட்டினார். நான் அவரிடம் யோசிக்க நேரம் கேட்டேன். யோசிக்க எனக்கு நேரம் கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு நான் என் அறைக்கு வந்துவிட்டேன். நான் யோசிக்க நேரம் கேட்டபோது அந்த காய்கறி விற்பவர் மிகுந்த பதட்டம் அடைந்தது போல் இருந்தது. நீங்கள் எப்படியாவது சம்மதம் சொல்ல வேண்டும். நான் சம்மதம் சொன்னால் அவருக்கு என்ன லாபம்? ஆனால் அவர் சொன்னதில் ஏதோ உண்மை இருந்தது. நான் தவறு எதுவும் செய்ய போவதில்லை. குழந்தை பேற்றுக்காக முள்ளங்கியை தான் சாப்பிடப் போகிறேன். இத்தனை சடங்குகளை செய்த போது இதுவும் ஒன்று இருக்கட்டுமே. மறுநாள் நான் அவருக்கு உண்மையில் சம்மதம் தெரிவித்தேன். அதை கேட்டவுடன் அவருடைய முகத்தில் திடீரென ஒரு விசித்திரமான சிரிப்பு வந்தது. அதை நான் கவனித்தேன். எனக்கு குழந்தை தேவை என்பதால் நான் சம்மதித்தேன். இந்த விஷயங்களை எல்லாம் நம்ப விரும்பாமல் இருந்த போதிலும் நான் சம்மதம் தெரிவித்து விட்டேன். இப்போது யாரிடமும் சொல்லாமல் முள்ளங்கியை சாப்பிட ஆரம்பித்தேன். காய்கறி விற்பவர் காய்கறி கொடுக்க வரும்போதெல்லாம் அவர் முன்னும் பின்னும் பார்ப்பார். யாரும் இல்லை என்று தெரிந்ததும் அவர் விரைவாக என் முன் முள்ளங்கியை வைத்து விடுவார். அதை நான் அறையில் ஒளிந்து சாப்பிடுவேன். காய்கறி விற்பவரிடம் முள்ளங்கியை வாங்கி சாப்பிட ஆரம்பித்ததிலிருந்து எனக்குள்ளேயே ஒரு விசித்திரமான சக்தி உணர்வு ஏற்பட்டது. என் உடலில் ஏற்படும் மாற்றங்களை நான் சரியாக உணர ஆரம்பித்தேன். என் மாமியார் என்னை கண்காணிக்கிறார் என்று எனக்கு தோன்றியது. அந்த நாள் காய்கறி விற்பவர் எனக்கு முள்ளங்கி கொடுத்துவிட்டு சென்றார். நான் திரும்பித்தான் இருந்தேன். என் மாமியார் சரியாக என் பின்னால் நின்று என்னை கோபமாக பார்த்து கொண்டிருந்தார். அதை பார்த்ததும் நான் பயத்தால் நடுங்கி எனக்கு வியர்த்து விட்டது. அவர் தன் சேலை முனையால் என் உதட்டருகில் இருந்த எதையோ துடைத்தார்.
முள்ளங்கி இவ்வளவு பிடிக்குமானால் உள்ளே போய் சாப்பிடு. இப்படி பசியுள்ளவர்கள் போல் சாப்பிட என்ன அவசியம்? உன் அம்மா இப்படித்தான் உன்னை வளர்த்தாளா? இப்போது என் முகத்தை ஏன் பார்க்கிறாய்? போய் சமைக்கப்பார் என்று என் மாமியார் கோபமாகச் சொன்னார். அவர் பேசியதை கேட்டு அவருக்கு தெரிந்தது நான் காய்கறி விற்பவரிடம் முள்ளங்கியை வாங்கி சாப்பிட்டதுதான் என்று நினைத்து நிம்மதியடைந்தேன். நான் விரைவாக மாமியாரிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு சமையலறைக்கு சமைக்கச் சென்றேன். ஆனால் மாமியாரின் பேச்சை கேட்டபோது என் முகம் சில நிமிடங்களுக்கு வெளிரி போயிருந்தது. அதனால் என் மாமியாருக்கு ஏதோ சந்தேகம் வந்திருக்க வேண்டும். இன்றைக்கு பிறகு இப்படி நடந்தால் என் முகத்தின் நிறத்தை சாதாரணமாக வைத்துக் கொள்ள வேண்டும், பதட்டம் அடையக்கூடாது என்று நான் முடிவு செய்தேன். இப்போது என் கணவரும் எனக்கு அதிக நேரம் கொடுத்தார். அதனால் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் கண்களில் கட்டி இருந்ததால் நான் மிகவும் சீக்கிரமாகவே தூங்கி விடுவேன். நான் இப்போது என் மாமியாரின் வேலைகளை ஓடி ஓடி செய்ய ஆரம்பித்தேன். இந்த நேரத்தில் ஒரு மிக விசித்திரமான சம்பவம் நடந்தது. என் மாமியார் காய்கறி விற்பவரை எங்கள் வீட்டின் பின்புறம் உள்ள பணியாளர் குடியிருப்பில் தங்கவும் இடம் கொடுத்திருந்தார். இப்போது அவர் தினமும் விடியற்காலையில் வருவார். புதிதாக காய்கறி கொண்டு வருவார். என் மாமியாரின் செயல் எனக்கு சற்று விசித்திரமாக தோன்றியது. ஆனால் அவர்கள் இந்த கிராமத்தின் பணக்காரர்கள். அவர்களுக்கு சொந்தமாக அரண்மனை இருந்தது. அதனால் சில சமயங்களில் மகிழ்ச்சியாக இருந்தால் ஏழைகள் மீது இப்படி கருணை காட்டுவார்கள். அதனால் இந்த விஷயத்தை என் மனதில் நீண்ட நேரம் சுமக்கவில்லை. ஆனால் என் மாமியார் என்னை கண்காணிக்கிறார் என்று எனக்கு தோன்றியது. நான் எங்கு சென்றாலும் என் மாமியார் எப்படியோ அங்கு வந்து விடுவார். இப்போது மாமியார் காய்கறி விற்பவருக்கு வீட்டில் தங்குமிடம் கொடுத்தது எல்லாம் நினைத்து பார்த்தால் எனக்கு தலைவலி வந்தது. ஆனால் எந்த ஆதாரமும் என் கையில் கிடைக்கவில்லை. எனக்கு ஒரு விதமான சஞ்சலமும் மனதில் விசித்திரமான எண்ணங்களும் வர ஆரம்பித்தன. அந்த காய்கறி விற்பவர் என்னையே உற்று பார்த்து கொண்டிருப்பது போல் உணர்ந்தேன். ஆனால் இவை அனைத்தும் என் பிரம்மை என்று நினைத்தேன். முள்ளங்கி சாப்பிட்டு ஒரு மாதம் ஆகி இருந்தது. அப்போது எனக்கு திடீரென உடல் நலம் பாதிக்கப்பட்டது. அப்போது எனக்கு தெரிந்த விஷயம் என்னால் நம்ப முடியவில்லை. நான் என் கடவுளுக்கு நன்றி சொன்னேன். மேலும் தனியாக காய்கறி விற்பவரை கூப்பிட்டு அவருக்கு பணம் கொடுத்து நன்றி சொன்னேன். நான் இப்படி மகிழ்ச்சியாக இருந்ததை பார்த்து காய்கறி விற்பவர் விசித்திரமாக சிரித்துவிட்டு, மேடம், எனக்கு பணம் வேண்டாம், வேறு ஏதாவது வேண்டும் என்றார். அந்த நேரத்தில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி இருந்ததால் நான் உடனே சம்மதம் தெரிவித்தேன். நீ என்ன கேட்டாலும் கிடைக்கும், சொல்லு, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டேன். அவர் ஒரு விசித்திரமான முறையில் சிரிக்க ஆரம்பித்தார்.
மேடம், இது என்னால் தான் நடந்தது. அதனால் நான் நல்ல விலை கேட்பேன். ஆனால் நான் விரும்புவதை இப்போது நீங்கள் எனக்கு கொடுக்க முடியாது. காத்திருங்கள், நானே சொல்வேன். மேலும் ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் தினமும் கொடுக்கும் முள்ளங்கியை நீங்கள் தவறவிடக் கூடாது. இல்லை என்றால் உங்கள் குழந்தையை உங்கள் கையால் இழந்து விடுவீர்கள். இதற்கு மேல் நான் எதுவும் சொல்ல முடியாது என்று உதட்டில் ஒரு அழகான இசையை வாசித்தபடி அவர் கிளம்பிச் சென்றார். ஆனால் என் மகிழ்ச்சியை கலைத்து விட்டார். இத்தனை வருடங்களுக்கு பிறகு எனக்கு கிடைத்த மகிழ்ச்சி என்பதால் என்னால் தவறுதலாக கூட முள்ளங்கியை சாப்பிடாமல் இருக்க முடியவில்லை. மகிழ்ச்சியில் என் மாமியார் அனைவருக்கும் இனிப்பு கொடுத்து கொண்டிருந்தார். ஏழைகளுக்கு தானம் செய்து கொண்டிருந்தார். அரண்மனை முழுவதும் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஊருக்கே விருந்து வைக்கப்பட்டது. என் மாமியார் மிகவும் நல்லவர். இதையெல்லாம் பார்த்து எனக்கு அழுகை வந்தது. கர்ப்பமாக இருப்பதால் சில சமயம் அழுவேன், சில சமயம் சிரிப்பேன், சில சமயம் காரணமின்றி கோபப்படுவேன். இந்த நேரத்தில் மாமியார் என்னை கவனமாக கவனித்துக் கொண்டார். எனக்காக ஒரு வேலைக்காரியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தார். திடீரென என் மதிப்பு மிக அதிகமாகிவிட்டது. அந்த காய்கறி விற்பவர் சொன்னது சரிதான். நான் கர்ப்பமானதை கேட்டு எல்லாம் சரியாகிவிட்டது. மாமியார் சரியாகிவிட்டார். ஆனால் இப்போது தினமும் நான் முள்ளங்கியை சாப்பிட வேண்டியிருந்தது. மேலும் காய்கறி விற்பவர் ஏதோ ஒரு நிபந்தனை விதிப்பார். ஒரு நாள் அவர் என்னிடம் 1 மணி நேரம் தன் கால்களை பிடித்துவிடச் சொன்னார். நான் இதையெல்லாம் செய்து மிகவும் அவதிப்பட்டேன். இப்போது என் மாமியாருக்கோ அல்லது என் கணவருக்கோ இது தெரிந்தால் நான் எவ்வளவு அவமானப்படுவேன். என் குழந்தை தவறானது என்று எல்லோருடைய மனதிலும் இந்த எண்ணம் வரலாம். இதையெல்லாம் நான் நடக்கவிட முடியாது. நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். இல்லை என்றால் நான் மிகவும் சிக்கலில் மாட்டிக்கொள்வேன். நான் முள்ளங்கியை சாப்பிடக்கூடாது என்று முடிவு செய்தேன். அப்பொழுது காய்கறி விற்பவர் எப்படி வேண்டுதல் கேட்பார்? மறுநாள் நான் என் முடிவின்படி முள்ளங்கியை மறுத்தேன். அதனால் காய்கறி விற்பவர் வருத்தமடைந்தார். மற்றும் பாருங்கள் மேடம், ஒரு நிபந்தனையை ஏற்காததால் இதையெல்லாம் செய்தால் நஷ்டம் உங்களுக்குத்தான். நான் சொல்கிறேன், நான் இப்போது என் துணிகளை துவைக்கத்தான் சொன்னேன். ஆனால் மாலையில் நீங்கள் தானாகவே வந்தால் நீங்கள் எனக்காக உங்கள் கையால் சமைக்க வேண்டும். மேலும் எனக்கு உணவு ஊட்டவும் வேண்டும். யோசித்துக் கொள்ளுங்கள் என்று அவர் என்னை வெளிப்படையாகவே மிரட்டினார். நான் கட்டாயம் வருவேன் என்று அவருக்கு முழு நம்பிக்கை இருந்தது.
உன் மீதும் உன் நிபந்தனைகள் மீதும் வெட்கம். உனக்கு கூட வெட்கம் இல்லையா? நான் திருமணமானவள், இப்போது கர்ப்பமாகவும் இருக்கிறேன் என்று நான் கோபமாகச் சொன்னேன். அப்படியானால் என்ன? கர்ப்பமாக இருந்தால் என்ன? மேடம், என்னால் தான் நீங்கள் கர்ப்பமானீர்கள். நான் அதற்கான விலையை கேட்கிறேன் என்றால் ஏன் இவ்வளவு கவலைப்படுகிறீர்கள்? நான் உங்களை இரவில் தங்க சொல்லவில்லையே என்று அவன் கோபமாகச் சொன்னான். நீ என்ன வேண்டுமானாலும் செய், நான் முள்ளங்கியை சாப்பிட மாட்டேன் என்று கோபமாக சொல்லிவிட்டு நான் அறைக்கு சென்றேன். ஒரு மணி நேரம் கழித்து என் இடுப்பிலும் வயிற்றிலும் மிகுந்த வலி ஏற்பட்டது. மாமியார் மருத்துவரை கூப்பிட்டார். ஆனால் எந்த ஆறுதலும் கிடைக்கவில்லை. அப்போது அந்த காய்கறி விற்பவர் மீண்டும் ஜன்னலில் நிற்பதை கண்டேன். எல்லோரையும் அறையை விட்டு வெளியே போகச் சொன்னேன். அவர் எனக்கு விரைவாக அந்த முள்ளங்கியை கொண்டு வந்து கொடுத்தார். அதை சாப்பிட்ட 10 நிமிடங்களுக்கு பிறகு நான் உடனடியாக சரியாகி விட்டேன். நான் முன்பை விட மிகவும் நன்றாக இருந்தேன். நான் மருந்து சாப்பிட்டேன். அதன் பிறகு மாலையில் சமைத்து அவருக்கு ஊட்டிவிட வேண்டியிருந்தது. மாமியாரும் மறுத்தார். ஆனால் நான் நன்றாக இருக்கிறேன் என்று சொன்னேன். நான் மிகவும் சிரமப்பட்டு எழுந்து சமைத்தேன். மேலும் துணிகளை துவைத்து என் வேலைக்காரியிடம் சலவை செய்ய சொல்லி நானே கொண்டு போய் அவரிடம் கொடுத்தேன். அதன் பிறகு இந்த சங்கிலி தொடர் ஆரம்பித்தது. இப்போது எனக்கு 8வது மாதம் ஓடிக்கொண்டிருந்தது. எல்லோரும் குழந்தைக்கு ஷாப்பிங் செய்து கொண்டிருந்தார்கள். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஒரு முறை குழந்தை பிறந்தால் இந்த காய்கறி விற்பவருக்கு அப்படி ஒரு நிலைமையை உருவாக்குவேன். அவர் தன் வாழ்நாள் முழுவதும் நினைவில் வைத்துக் கொள்வார். எப்படியும் கடந்த சில நாட்கள் எனக்கு மிகவும் கடினமானதாக இருந்தன. நான் என் கணவருக்கு பதிலாக காய்கறி விற்பவரின் எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டியிருந்தது, அதுவும் மறைமுகமாக. என் குழந்தை ஒரு முறையாவது பத்திரமாக இந்த உலகிற்கு வர வேண்டும் என்பதற்காக. ஆனால் அந்த நேரத்தில் ஒரு மிக விசித்திரமான சம்பவம் நடந்தது. என் கால்களில் மிகவும் வீக்கம் ஏற்பட்டிருந்தது. நான் முற்றத்தில் அமர்ந்து வேலைக்காரியை என் கால்களுக்கு மசாஜ் செய்ய சொல்லிக் கொண்டிருந்தேன். அப்போது வெளியே சத்தம் கேட்டது. நான் விரைவாக அவளை பக்கத்தில் தள்ளிவிட்டு நானே வெளியே சென்று பார்த்தேன். அங்கே அந்த காய்கறி விற்பவர் நின்று மாமியாருடன் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார். நான் ஆச்சரியத்துடன் மாமியாரையும் காய்கறி விற்பவரையும் பார்த்தேன். மாமியார் காய்கறி விற்பவரை கிளம்பி போகுமாறு சைகை செய்தார். ஆனால் அவர் தன் இடத்திலிருந்து அசையக்கூட இல்லை, முரண்டு பிடித்துக் கொண்டிருந்தார். அவரது இந்த செயலால் எனக்கு மிகுந்த கோபம் வந்தது. மேலும் அவர் என்னை தவிர்த்து மற்ற வீட்டினரையும் கட்டளையிட ஆரம்பித்தார். இதன் காரணம் என்ன? அவர் எதை நிரூபிக்க விரும்பினார்?
பிறகு அவர் என் அருகில் வந்து, நீங்கள் சுமந்து திரியும் இந்த குழந்தை இருக்கிறதே, இது என் குழந்தை என்றார். அவரது பேச்சை கேட்டு என் ஆவி நடுங்கியது. பயத்தால் என் உடல் நடுங்கியது. அவர் என்ன இப்படி சொல்கிறார்? என் பிறக்கவிருக்கும் குழந்தையின் தந்தை அவர் என்று அவர் இப்படி எப்படி சொல்ல முடியும்? அவர் ஒரு புதிய நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறாரா அல்லது மிரட்டி என்னை கேவலப்படுத்த முயற்சிக்கிறாரா? மாமியார் கோபத்துடன் அவரை கன்னத்தில் அறைந்தார் மற்றும் வேறொரு இடத்திற்கு அழைத்துச் சென்று தன் அறையிலிருந்து எதையோ மறைத்து கொண்டு வந்து கொடுத்தார். எனக்கு புரிந்தவரை அது பணமாக இருக்கலாம். அப்படியானால் அவர் சொன்னது உண்மையா? அதனால்தான் மாமியார் அவர் வாயை மூட பணம் கொடுத்தாரா? இந்த குழந்தை என் கணவருக்கு பிறக்கவில்லை, மாறாக காய்கறி விற்பவருக்கு பிறந்ததா? இவையெல்லாம் உண்மை என்றால் மாமியார் தெரிந்தே இவையெல்லாவற்றையும் செய்தாரா? ஆனால் ஏன்? அவர் ஏன் இப்படி தன் மகனின் மனைவியுடன் இப்படி செய்து ஒரு அனாதை குழந்தையை பெற்றெடுக்க விரும்பினார்? மேலும் இந்த எல்லா விஷயங்களையும் விட முக்கியமான ஒரு விஷயம் இருந்தது. என் கணவருக்கு தன் தாயின் எல்லா உண்மைகளும் தெரியாதா? அல்லது அவரும் இதில் பங்கெடுத்தாரா? ஆனால் எந்த ஒரு மரியாதைக்குரிய மனிதனும் தன் மனைவி வேறு யாரோ ஒருவரால் பயன்படுத்தப்படுவதை எப்படி அனுமதிப்பான்? இந்த எல்லா விஷயங்களையும் நினைத்து பார்த்தேன். அதனால் என் உடல் நலம் பாதிக்கப்பட்டது. மறுநாள் நான் மிகவும் அதிக காய்ச்சலில் அவதிப்பட்டேன். எல்லோரும் எனக்காக இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருந்தார்கள். என் கணவர் எந்த அளவிற்கு எனக்காக பதட்டம் அடைந்தாரோ அதிலிருந்து அவர் தன் தாயின் உண்மையை பற்றியும் தெரியாமல் இருக்கிறார் என்று நான் யூகித்தேன். இன்னும் ஒரு விஷயம் உறுதி செய்ய வேண்டியிருந்தது. குழந்தை உண்மையிலேயே காய்கறி விற்பவருடையதா அல்லது என் கணவருடையதா? ஏனென்றால் நான் இந்த குழந்தை என் கணவருடையது இல்லை என்று சொல்வதற்கு எந்த ஒரு சம்பவமும் எனக்கு நினைவில் இல்லை. மேலும் நான் என் கணவரிடம் நேரடியாக கேட்டு அவரை வெட்கப்படுத்த விரும்பவில்லை. நான் ஏதாவது ஒரு வழி அல்லது திட்டம் தயாரிக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். அதனால் உண்மை தெரிவதுடன் என் கணவரின் மனம் புண்படக்கூடாது. நான் குழந்தை பிறந்த பிறகு மறைமுகமாக பரிசோதனை செய்ய திட்டமிட்டேன். ஆனால் நாம் நினைப்பது போலவே நடக்க வேண்டியதில்லை. எனக்கு இதையும் விட மோசமான ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. நான் கனவில் கூட நினைத்து பார்த்திராத ஒரு உண்மை வெளிவரப் போகிறது. அடுத்த சில நாட்களில் நான் மீண்டும் சரியாகிவிட்டேன். ஆனால் அந்த நாள் மாமியார் வீட்டில் இல்லை. ஒரு வேலைக்காரன் கூட என் கண்ணில் படவில்லை. என் கணவரும் இரவுதான் வருவார். நான் இப்போதுதான் அறைக்குள் சென்றிருந்தேன். திடீரென யாரோ என் அறைக்குள் வந்தார். நான் அவரை பார்ப்பதற்குள் அவர் என் வாயில் ஒரு துணியை வைத்து என்னை மயக்கமடையச் செய்தார். அதன் பிறகு எனக்கு எதுவும் நினைவில் இல்லை. நான் எவ்வளவு நேரம் மயங்கி இருந்தேன் என்று தெரியவில்லை.
கண் விழித்த போது நான் ஒரு மிகவும் அமைதியான அறையில் இருந்தேன். நான் பயந்து போய் கதவை திறக்க முயற்சி செய்தேன். ஆனால் தோல்வியடைந்தேன். நான் படுக்கையில் அமர்ந்து அழ ஆரம்பித்தேன். இவையெல்லாம் அந்த காய்கறி விற்பவரின் வேலைதான் என்று எனக்கு தெரியும். ஒருவேளை மாமியாரும் இதில் பங்கெடுத்திருக்கலாம். அவர்கள் இருவரும் சேர்ந்து என்ன செய்ய விரும்புகிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. முதலில் முள்ளங்கியை சாப்பிட வைத்து பிறகு என்னென்னவோ செய்து நான் கர்ப்பமானேன். அதன் பிறகு அவர் என்னை மிரட்டி கொண்டிருந்தார். பிறகு மாமியார் காய்கறி விற்பவரின் பேச்சை கேட்பது, அவருக்கு பணத்தை கொடுப்பது, இருந்த போதிலும் மாமியார் என்னை கவனித்துக் கொண்டது, இதெல்லாம் என் புரிதலுக்கு அப்பாற்பட்டதாக இருந்தது. ஆனால் இப்போது நான் இப்படி கடத்தப்பட்டது விசித்திரமாக இருந்தது. மேலும் நான் காணாமல் போனது யாருக்காவது தெரிந்தால் அவர்கள் என்னை பயந்து ஓடினவள் மற்றும் கற்பில்லாதவள் என்று அழைப்பார்கள். நான் நினைத்து பார்த்து மேலும் மேலும் அழ ஆரம்பித்தேன். அந்த நேரத்தில் திடீரென கதவு திறந்தது. மேலும் என் சந்தேகத்தின்படி அந்த காய்கறி விற்பவர்தான் நின்றிருந்தார். அவரை கண்டதும் நான் கைகளை கூப்பி அவர் முன் நின்றேன். என்னை போக விடுங்கள். நான் உங்களுக்கு என்ன தீங்கு செய்தேன்? ஏன் என்னை இப்படி உலகம் முன் அவமானப்படுத்த விரும்புகிறீர்கள்? நான் யாருக்கும் எதுவும் சொல்ல மாட்டேன் என்று நான் அவரிடம் மிகவும் வேண்டிக் கொண்டிருந்தேன். ஆனால் அவர் மௌனமாக அமர்ந்து என்னை கவனித்துக் கொண்டிருந்தார். என் பேச்சை கேட்டுக் கொண்டிருந்தார். பிறகு நான் மீண்டும், பாருங்கள், நீங்கள் எவ்வளவு கேட்கிறீர்களோ அவ்வளவு பணம் கொடுக்கவும் நான் தயார். ஆனால் எனக்கு இப்படி செய்யாதீர்கள். என் மீது இந்த களங்கத்தை போடாதீர்கள். நான் போகவில்லை என்றால் எல்லோரும் என்னை கற்பில்லாதவள் என்று நினைப்பார்கள். நான் உங்கள் முன் கைகளை கூப்புகிறேன். என்னை விட்டு விடுங்கள். நான் உங்கள் எல்லா பேச்சையும் கேட்பேன், எல்லா வேலைகளையும் செய்வேன். ஆனால் என்னை போக விடுங்கள் என்றேன். இந்த முறை அவர் என் பேச்சை கவனமாக கேட்டுக்கொண்டே திடீரென சிரித்தார். மற்றும் இந்த உண்மையை நீங்கள் அறிந்த பிறகு நீங்கள் விருப்பத்துடனேயே இவை எல்லாவற்றையும் செய்வீர்கள். அதனால் எனக்கு இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நான் இப்போது உங்களுக்கு சொல்ல போகும் உண்மையை கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் நான் இப்போது சொல்வது மட்டுமல்ல, உங்களுக்கு ஆதாரத்தையும் காட்டுவேன். உண்மையை சொன்ன பிறகு நானே உங்களை உங்கள் வீட்டில் கொண்டு போய் விடுவேன். ஆனால் அதன் பிறகு நீங்கள் வீட்டுக்கு செல்ல விரும்புவீர்களா என்று என்னிடம் கேட்டுக்கொண்டே அவர் சொல்ல ஆரம்பித்தார். நான் நீங்கள் திருமணம் செய்து கொண்ட அதே கிராமத்தைச் சேர்ந்தவன்.
இது திருமணத்திற்கு முன்பு நடந்த சம்பவம். என் அப்பா போதை பழக்கம் உள்ளவர். அதனால் அவர் தன் மகளை சூதாட்டத்தில் இழந்தார். மக்கள் அவளை அழைத்துச் செல்ல வந்தபோது நான் என் சகோதரியை காப்பாற்றுவதற்காக விரைவாக என் தந்தையையே அவர்களிடம் ஒப்படைத்து அவரை தேவைப்பட்டால் கொன்று விடுங்கள், ஆனால் என் சகோதரியை விட்டு விடுங்கள் என்றேன். ஆனால் அந்த 4 இளைஞர்கள் சம்மதிக்கவில்லை. நான் அவர்கள் தலையில் தடியால் அடித்து என் சகோதரியை அரண்மனைக்கு அழைத்து வந்தேன். அங்கு நந்தினி அத்தையிடம் சென்று உதவிக்காக கெஞ்சினேன். அவர் என் முன் ஒரு நிபந்தனை வைத்தார். நான் அதை கேட்காமலேயே சம்மதம் தெரிவித்தேன். அவர் என் அப்பாவை சிறைக்கு அனுப்பினார். அதே நேரத்தில் அந்த இளைஞர்களையும் போலீசில் பிடித்து கொடுத்தார். அதன் பிறகு நான் என் சகோதரிக்கு விரைவாக திருமணம் செய்து வைத்தேன். ஆனால் நந்தினி அத்தனையின் நிபந்தனையை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவர் எப்படி சொன்னாரோ நான் அப்படியே செய்தேன். நந்தினி அத்தையின் மகன் ஆண்மை இல்லாதவர். அதனால் அவர் 3 முறை விவாகரத்து பெற்றிருந்தார். இந்த முறை அவர் திருமணம் செய்ய சொன்னார். உலக மக்கள் முன் அவருடைய மகன் அர்ஜுனுக்கு திருமணம் நடந்தது. ஆனால் உண்மையில் திருமணம் எனக்கும் உங்களுக்கும் நடந்தது. என் பெயரும் அர்ஜுன் தான் என்றார். விரைவாக குழந்தையை பெற்றெடுக்காமல் தாமதமாக குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும். அதனால் நீங்களும் அவருடைய கட்டுப்பாட்டில் இருப்பீர்கள். மேலும் அவருக்கு நன்றியுடன் இருப்பீர்கள். அர்ஜுன் உங்கள் கண்களை கட்டும் போதெல்லாம் நான் அறைக்குள் வருவேன். அவர் வெளியே போய்விடுவார். அவர் ஒரு நல்ல கணவர் போல் நடிப்பதற்காகவே இதெல்லாம் செய்தார். முதலில் முள்ளங்கியின் மேல் நான் ஒரு மருந்தை தெளித்தேன். அதனால் சக்தி கிடைக்கும். ஆனால் கர்ப்பம் தரிக்காது. ஆனால் நந்தினி அத்தை இப்போது குழந்தை வேண்டும் என்று சொன்னபோது நான் அந்த மருந்தை மாற்றினேன். நான் முள்ளங்கியின் மேல் சக்திக்கான மருந்தை தெளித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் நீங்கள் கர்ப்பமானதும் நான் எந்த மருந்தையும் தெளிக்க நிறுத்திவிட்டேன். ஏனெனில் அது குழந்தைக்கு தீங்கு விளைவிக்கலாம். மேலும் என் குழந்தைக்கு நான் ஏன் தீங்கு விளைவிக்க வேண்டும்? அந்த நாள் நீங்கள் முள்ளங்கியை சாப்பிட மறுத்தபோது என் ரகசியம் இப்போது தெரிந்துவிடும் என்று நான் மிகவும் பயந்து விட்டேன். அதனால் நான் எதையாவது சொல்லிவிட்டேன். ஆனால் உங்களுக்கு வலி வந்தபோது ஆரம்ப கர்ப்பத்தில் அப்படி நடக்கும் என்று தெரிந்தது. நீங்கள் என் எல்லா வேலைகளையும் செய்தபோது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. என் குழந்தையை நான் உணர விரும்பினேன். ஆனால் என்னால் அப்படி செய்ய முடியவில்லை. அதனால் நான் இந்த நாடகத்தை எல்லாம் செய்தேன். அந்த நாள் நான் நந்தினி அத்தையிடம், என்னால் இனி நாடகம் நடிக்க முடியாது, என் குழந்தை பிறக்கப் போகிறது, நான் என் மனைவிக்கு உண்மையை கூற விரும்புகிறேன் என்று சொன்னேன். ஏனென்றால் நீங்கள் என்னை வெறுக்க ஆரம்பித்தீர்கள். அதை என்னால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. ஆனால் அவர் எனக்கு பணத்தை காட்டி மிரட்டினார்.
நான் அப்படி ஏதாவது செய்தால் அவர் உங்கள் கர்ப்பத்தை கலைத்து விடுவார். மேலும் குழந்தையையும் கொன்று விடுவார். நான் மிகவும் பயந்து விட்டேன். அதனால் அங்கிருந்து கிளம்பி சென்றேன். ஆனால் இப்போது உங்களை அங்கே விடுவது ஆபத்தானது அல்லவா? அதனால் தான் நான் உங்களை கடத்தி விட்டேன். நந்தினி அத்தை எதையும் செய்ய முடியாது. அவளுக்கு தெரியும் நான் உங்களை அழைத்து வந்து விட்டேன். மேலும் அவள் உங்கள் மீது கவலை கொள்ளவும் இல்லை. அவள் குழந்தையை காட்டி தன் மகனிடம் எந்த குறையும் இல்லை என்று எல்லோருக்கும் நிரூபிக்கவே விரும்பினாள். அவள்தான் இந்த பெண்களை எல்லாம் மாற்றிக் கொண்டிருந்தாள். தன் மகனின் மரியாதையை காப்பாற்றுவதற்காகவே இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருந்தாள் என்றார். அவர் அமைதியான போது நான் உயிரற்றவள் போல் என்னிடத்தில் அமர்ந்திருந்தேன். என் மாமியார் எனக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்திருந்தார். என் மாமியார் மட்டுமல்ல, என் சொந்த கணவரும் கூட. ஆனால் அவர் என் அருகில் இருந்தார் என்பதில் எனக்கு சற்று தைரியம் கிடைத்தது. இப்போது நான் மீண்டும் அங்கே தங்கப் போவதில்லை. ஆனால் இந்த கணவன் மனைவியின் உண்மையை நான் உலக மக்கள் அனைவருக்கும் காட்ட விரும்பினேன். நான் அவருடன் நகரத்திலேயே தங்கினேன். நந்தினி அத்தை மீண்டும் எங்களிடம் வந்து வாயை திறக்க வேண்டாம் என்று மிரட்டினார். என் மகன் பிறந்தபோது அதே நேரத்தில் நான் என் கணவருக்கும் மகனுக்கும் DNA பரிசோதனை செய்தேன். மேலும் கிராமத்திற்கு சென்று எல்லோரிடமும் உண்மையை கூறி நந்தினி அத்தையின் உண்மையான முகத்தை காட்டினேன். அவர் தன் மகனின் ரகசியத்தை மறைப்பதற்காக என்னை தன் கணவரிடம் இருந்து பிரித்து விட்டார். மேலும் இந்த நேரத்தில் ஏதாவது தவறு நடந்திருந்தால் என்னால் என்னையே மன்னித்துக் கொள்ள முடிந்திருக்காது. எல்லோரும் நந்தினி அத்தையை இகழ்ந்தார்கள். மேலும் அவர் மகனையும் மிகவும் மோசமாக பேசினார்கள். அவர்கள் இருவரும் கட்டாயமாக அந்த கிராமத்தை விட்டு கிளம்பிச் செல்ல வேண்டியிருந்தது. இப்போது நானும் என் காய்கறி விற்கும் கணவரும் அரண்மனையிலேயே வசிக்கிறோம். நாங்கள் இருவரும் எங்கள் வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். என் கணவர் இதையெல்லாம் தன் சகோதரியின் உயிரை காப்பாற்றவே செய்தார். அதனால் நான் அவரை மன்னித்து விட்டேன். மேலும் அவர் எப்போதும் போல என் உடன்தான் இருந்தார். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்று கருத்து தெரிவிக்கவும். கதை பிடித்திருந்தால் அதை விரும்பி உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.